கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள TN பாளையத்தில் தமிழ்நாடு அரசு கால்நடை பராமரிப்புத்துறை மற்றும் JKK வேளாண்மை அறிவியல் கல்லூரி மாணவர்கள் இணைந்து நடத்திய கால்நடைகளுக்கான இலவச சிகிச்சை முகாம் நடைபெற்றது. கோபி அருகே செயல்படும் JKK வேளாண்மை அறிவியல் கல்லூரியில் பயிலும் இறுதியாண்டு மாணவர்கள் நவீன வேளாண்மை மற்றும் கால்நடை பராமரிப்பு குறித்து கிராமங்களில் உள்ள விவசாயிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக கிராம தங்கல் திட்டத்தின் மூலம் பல்வேறு இடங்களில் முகாம்களை நடத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக கோபி அருகே உள்ள புஞ்சை துறையம்பாளையம் ஊராட்சி துவக்கப்பள்ளியில் கால்நடைகளுக்கான நோய் கண்டறியும் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் அருகிலுள்ள கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகளின் ஆடு மாடுகளுக்கு குடல் புழு நீக்கம், கோமாரி நோய் தடுப்பு மருந்து வழங்குதல் மற்றும் கர்ப்பகால ஊட்டச்சத்து வழங்குதல் உள்பட கால்நடைகளுக்கான தீவனம் தயாரிக்கும் முறை குறித்த விழிப்புணர்வு ஆலோசனைகளும் வழங்கப்பட்டது. முகாமில் கல்லூரியின் முனைவர் அசோகராஜா, கால்நடை மருத்துவர் கார்த்திகா மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள் பலர் கலந்து கொண்டார்கள்.
தெரிய மாட்டேங்குது கண்ணுக்கு. மாடு தெரியல. கொடுங்க. அப்படியே கொடுங்க.
அப்புறம் தெரியாது.
சொல்லுங்க.
கேட்டு போடுங்கப்பா.
ஆ மாடு
இங்க மட்டும் தான் கொஞ்சம் சினையா இருக்கு.
சார் அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க சார், அப்படியே இருங்க, அப்படியே கொடுங்க. அப்படியே கொடுங்க.